அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்பாக தற்பொழுது உலக சுற்றுலா தின விழா சிறப்பாக கொண்டாட உள்ளோம். இந்த விழாவை ஆரம்பிக்கும் முன்னதாக தமிழ் தாய் வாழ்த்து. எல்லாரும் எந்திரிச்சு பேசலாம். தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிற பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. எப்பவுமே நம்முடைய நிகழ்ச்சி விழாக்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இறைவனை நாம் நினைப்பது வழக்கம். ஒரு கணபதியை பாடலோடு இந்த விழாவினை தொடங்கலாம். கணபதியே கீதம். கணபதியே துணை புரிவாய் கருணை நிறை மத களிரே உமையாள் தரும் ஒரு மைந்தனே உனதருளால் இசை பயிலவே கயமுகனே கார்முகிலே கமலபதம் தொழுதனனே சிவனார் மகிழ் தவயோகனே பவநாசனே பரிவுடனருள் அருள் நிலையே ஐங்கரனே தருவனையாய் தாழ் சரணம் குருவாகவே உருவாகிய உயர்கலை நீரை தனி முதலே தன்னலியாய் இனிதடியேன் இசை பயிலவே கணபதியே துணை புரிவாய். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ இந்த விழா துவக்கி வச்ச ஸோ எங்களுடைய அன்பு அண்ணன், ஸோ எங்களுடைய அம்மா அவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சரி.
என் பேக் எங்க? அது இருக்கா? தேடிப்பாரு, தேடிப்பாரு. தீபாட்ட கேளு.
சுற்றுலாத்துறையின் சார்பாக ஒரு சிறந்த முறையில் உலக சுற்றுலா தின விழா இந்த அவதானப்பட்டி சிறுவர் பூங்காவில் நடைபெறவுள்ளது. அனைத்து சுற்றுலா பயணிகளும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு சுற்றுலா இடங்களை சிறப்பான முறையில் மேம்பாடு செய்வதற்காக தற்போது பணிகள் தொடங்கப்பட உள்ளது. அது வரும் காலத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவதானப்பட்டியில் தமிழ்நாடு அரசு தற்பொழுது 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து சுற்றுலா பயணிகளுக்கு அடிப்படை வசதிகள், சிறுவர் பூங்காவுடைய இந்த விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் சிற்றுண்டி உணவகம், போட்டோஸ் இது அனைத்தும் சிறந்த முறையில் உருவாக்கப்பட உள்ளது. விரைவில் 3-4 மாதத்தில் அது வந்து பயன்பாட்டுக்கு வரும் என்பதை சுற்றுலா பயணிகளுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பதற்காக வந்திருத்துள்ள அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் மீண்டும் சுற்றுலாத்துறை சார்பாக அனைவரையும் வரவேற்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.